திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 331, திரு ஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 74. சரியா நெறி பற்றி ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் திரு வாதவூரடிகளுக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கின்றார். பத்திர புஷ்பங்கள் சிவபெருமானுக்கு உகந்தவற்றை அதற்குரிய விருட்சங்களை வைத்து வளர்த்தல், அம்மலர்களினால் பலவித மாலைகள் கட்டி சமர்ப்பித்தல், எம்பெருமானின் திருப்புகழ்களை பாடுதல், எம்பெருமான் வீற்றிருக்கும் ஆலயங்களில் திரு அலகு இடுதல், திரு மெழுகு இடுதல் என்றெல்லாம் சரியை நெறியில் ஈடுபடுபவர்கள் செய்யக்கூடிய திருத்தொண்டு என்று விளக்கிய ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் எம் அடியார்க்கு ஏவலானவை செய்தல் என்று திருத்தொண்டர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்தல், சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்தல் என்பவற்றையும் அருளினார். அதிலே இந்த வரிசையில் மிக முக்கியமாக விளங்க நல் விளக்கு இடுதல் என்று சரியா நெறியிலே ஈடுபடுபவர்கள் செய்யக்கூடிய செய்ய வேண்டிய அவசியமான திருப்பணியாக விளக்கு இடுதல், தீபம் ஏற்றுதல், எம்பெருமானின் ஆலயத்திலே அந்த ஆலயம் பிரகாசிக்கும்படி நல்ல தீபம் ஏற்றுதல், அது சரியா நெறியிலே மிக மிக அவசியமான இன்றியமையாத தவிர்க்க முடியாத ஒன்று. தீபம் ஏற்றுதல் என்பது விதிப்படி தீபம் ஏற்ற வேண்டும். சிவாகமங்களில் தீப விதி கூறப்பட்டிருக்கின்றது. ஆலயம் முதலான சிவ சந்நிதானங்களிலும் பூஜையிலும் யாகங்கள் முதலியவற்றிலும் விளக்கிடுதல் மிகச்சிறந்த சிவபுண்ணியம் ஆகும். ஷோடச உபசாரங்களிலே விளக்கு இடுதலும் ஒன்று. சரியை தொழில்களுள் இது மிக விசேஷமாக கூறப்படுகின்றது. விளக்கு இல்லாத எந்த காரியங்களும் பயன்படாது. விளக்கு இல்லாத இடம் உயிர் இல்லாத உடம்பை போன்று என்று சிவாகமங்கள் கூறுகின்றன. மேலும் சிவாகமங்கள் கூறுகின்றன, சிவபெருமானுக்கு 32 உபச்சாரங்களுடன் பூஜை செய்க. அது இயலவில்லை என்றால் 16 வகை உபச்சாரங்களில் பூஜை செய்க. அதுவும் இயலவில்லை என்றால் சந்தனம், புஷ்பம், நைவேத்தியம், தூபம், தீபம் என்று 5 வித உபச்சாரங்களினாலாவது செய்ய வேண்டும். இவையும் செய்ய முடியவில்லை என்றால் தீபம் மட்டுமாவது ஏற்றி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜெய ஜெய போற்றி என்று சிவபெருமானை வணங்க வேண்டும் என்று காமிக ஆகமம் கூறுகின்றது. அதோடு இன்னும் பல ஆகமங்கள், தமிழ் வேதங்கள் தீபத்தின் பெருமையினை புகழ்ந்து பேசுகின்றன. தீபம் இடுவதன் பலன் என்பதை சிந்திக்கும் போது மாபலி சக்கரவர்த்தியினுடைய திருவரலாற்றை நம்மால் சிந்திக்காமல் இருக்க முடியாது. மாபலி சக்கரவர்த்தியானவர் முற்பிறப்பிலே எலியாக பிறந்து சிவாலயத்தினுள் உள்ள விளக்கில் இட்டு வைத்த நெய்யை உண்பதற்காக சென்றது அந்த எலி. அந்த நேரத்தில் அந்த தீபத்தின் சுடர் மங்கி இருந்தது. அந்த தீபத்திலே இருக்கின்ற அகல், அதிலே இருக்கின்ற நெய்யை உண்பதற்காக முயன்ற எலி மங்கியிருந்த தீபச்சுடர் அந்த எலியின் முகத்திலே படவே அது முகத்தை உதறியது. அதனால் அந்த தீபச்சுடர் ஓங்கி நன்கு பிரகாசமாக ஒளிவிட்டது. தன்னை அறியாமலேயே அபுக்தி பூர்வமாக இந்த எலியானது மங்கியிருந்த தீபம் பிரகாசிப்பதற்கு காரணமாக இவ்வாறு செய்கை செய்தது. தத்வாதீத தனி பரஞ்சுடராகிய பரமசிவனார் இந்த எலி அபுக்தி பூர்வமாக சிவபுண்ணியம் செய்தாலும் அந்த சிவபுண்ணியத்திற்காக மூன்று உலகங்களும் ஏவல் கேட்கும்படி மாபலி சக்கரவர்த்தியாக அருள் செய்தார். அந்த எலிக்கு அருள் செய்தார். எனவே அந்த எலியானது அவ்வாறு மறுபிறப்பிலே மாபலியாக பிறந்து மூவுலகும் ஏவல் கேட்க ஆளுகின்ற பேறு அஷ்ட ஐஸ்வர்யம், அஷ்டபோக்கிய சம்பன்னம், சுத்த சந்தானம், சதுர்விதோபாயம், ஷட்குண சமேதம், பஞ்சதந்திர பிரவீணம், வர்க்கத்ரவ்ய விசிஷ்டம், சதுரங்க பலம் முதலான சகல வினோத சகிதமாக வாழும் வாழ்க்கையினை அந்த எலிக்கு அருளினார் சிவபெருமான் என்று புராணங்கள் கூறுகின்றன. அப்படியென்றால் அந்த மாபலி சக்கரவர்த்தி ஏன் தண்டிக்கப்பட்டார் என்றால், அந்த எலி சிவ திரவியமான நெய்யை தன் பசிக்காக உண்டது. அதோடு மங்கிய தீபத்தை தூண்ட வேண்டும் என்று அதை சிவபுண்ணியமாக நினைத்து செய்யாமல் அபுக்தி பூர்வமாக அந்த நிகழ்வு நிகழ்ந்ததனால் ஏற்பட்ட தோஷம். இப்படிப்பட்ட தோஷங்களினால் அந்த மாபலி சக்கரவர்த்தியானவர் தண்டிக்கப்பட்டார். எனவே அபுக்தி பூர்வமாக ஒரு ஐந்தறிவு உடைய எலியானது மங்கியிருந்த தீபத்தை பிரகாசிக்கச் செய்ததனால் இத்தகைய பேறு பெற்றது என்றால், மெய்யன்போடு தீபம் இடுகின்றவர் அடையக்கூடிய பலன் இவ்வளவு என்று நம்மால் சொல்ல முடியுமா? அவ்வளவு சொல்லுதற்கரிய பலனை பெறுவார்கள் சிவாலயங்களிலே, சிவ சந்நிதானங்களிலே தீபம் இடுபவர்கள். தீப மாலை, தீபம் எனும் இவற்றால் பிரகாசிப்பித்தல் சிவ வழிபாட்டிற்கு மிக இன்றியமையாதது ஆகும். தீபமாலை என்பது கபில நிற பசுவின் நெய்யினால் நிறைக்கப்பட்டதும் கற்பூரம், அகில் எனும் இவற்றோடு சம்பந்தமாக திரிக்கப்பட்ட இழைகளை உடையதும் என்றும் பிரகாசித்துக் கொண்டிருப்பதும் வட்ட வடிவமாகிய தோரணம் முன்னர் தூங்கப் பெற்றதும் திரிசூல வடிவமாக செய்யப்பட்டதுமாக தீப மாலை இருக்கும். இனி தீபங்களை பொறுத்தவரை ஒரு முகம், இருமுகம், மூன்று முகம், நான்கு முகம், ஐந்து முகம் என்றும் இன்னும் புருஷ தீபம், நட்சத்திர தீபம், மாயூர தீபம், ரிஷப தீபம், நந்தி தீபம், கும்ப தீபம் என்று பல வகையாக விளங்கும். சிவ பூஜையையே மூன்றாக பிரித்து பூஜையின் மூன்று வகையிலே தீபம் ஏற்றுதல் வரை அர்ச்சனை எனவும், நெய்வேத்தியம் வரை செய்யப்படுவது பூஜை எனவும், பலியிடுமளவு செய்யப்படுவது சாந்தி கர்மம் எனவும் சொல்லப்படும். எனவே தீபம் இல்லையேல் அர்ச்சனை என்பது இல்லை. எனவே ஆலயங்களில் தீபம் இடும்போது அவசியம் இந்த விதிமுறைகளின்படி தீபம் இட வேண்டும். சித்சக்தியின் வாசமாய் ஞான விளக்கமாய் இருப்பது தீபம். சிவ சந்நிதானத்திலே தீபமேற்றி வருபவர்களுக்கு சிவபெருமான் அபமிருத்து நிவாரணத்தையும் பாப நீக்கத்தையும் ஞான அறிவையும் இஷ்ட சித்திகளையும் கொடுத்து அருளுவார். பல்வேறு விதமான தீபங்கள் உபசாரங்களின் போது சமர்ப்பிக்கப்படும். 5 அடுக்குள்ள அலங்கார தீபம் பஞ்ச கலைகளை குறிக்கும். 3 அடுக்குள்ள தீபம் 3 தத்துவங்களை குறிக்கும். இந்த தீபத்தால் ஆராதிப்பின் ஆன்ம சுத்தி உண்டாகும். நாகதீபம் புத்திர விருத்தியின் பொருட்டும், ரிஷப தீபம் பசு விருத்தியின் பொருட்டும், புருஷ தீபம் சகல சித்தியின் பொருட்டும், நட்சத்திர தீபம் ரோக சாந்தியின் பொருட்டும் வித்யையின் பொருட்டும், கும்ப தீபம் மலங்கள் சம்ஹாரம் பொருட்டும், 5 தட்டிகள் ஈசானம் முதலிய 5 குணங்கள் பதிதல் பொருட்டும், தூப தீபம் சாரூப பதவியின் பொருட்டும் ஆராதிக்கப்படுகின்றன. பஞ்சோபசாரங்களில் ஐம்பெரும் பூதங்களின் சம்பந்தமாயிருக்கின்ற இவற்றில் அக்னி சம்பந்தமான உபச்சாரங்களுள் ஒன்று தீபம். இந்த ஷோடச உபச்சாரத்தில் தீப விசேஷங்களில் தூபம், தீபம், மகாதீபம், நாகதீபம், ரிஷப தீபம், புருஷ தீபம், பூர்ண கும்ப தீபம், 5 தட்டு தீபம், நட்சத்திர தீபம், மேரு தீபம், கற்பூர தீபம், மகா நீராஞ்சனம் என்பவைகள் அங்கமாக இருக்கின்றன. இவைகளுக்கு அதிதேவதைகளும் அருளப்பட்டுள்ளன. தூபத்திற்கு அக்னி, மகாதீபத்திற்கு சிவம், நாகதீபத்திற்கு கேது, ரிஷப தீபத்திற்கு தர்மதேவன், மிருக தீபத்திற்கு விஷ்ணு, பூர்ண கும்பத்திற்கு ருத்ரன், பஞ்சதீபத்திற்கு பஞ்சபிரம்மம், நட்சத்திர தீபத்திற்கு நட்சத்திரங்கள், மேரு தீபத்திற்கு 12 சூரியர்கள். சிவாலயங்களில் தீபம் இடும்போது 1 முதல் 10 வரை இடுவது அதமத்தில் அதமம், 10 முதல் 100 வரை தீபங்கள் இடுதல் அதமம், 100 முதல் 10,000 முதல் 1,00,000 வரையும் இடுதல் உத்தமம், லட்சத்திற்கும் மேல் தீபம் இடப்படுவது எல்லாம் உத்தமத்தில் உத்தமம் ஆகும். பகல் காலத்தில் இடப்படும் தீபங்களில் இரட்டிப்பாக இரவு காலத்தில் இட வேண்டும். முதலாம் சாமம் நான்காம் சாமங்களில் இடப்படுவனவற்றிலும் இடைசாமங்களில் இருமடங்கு அதிகமாக ஏற்ற வேண்டும். இன்னும் தீபங்கள் 4 வகைப்படும். குற்றமில்லாத நல்ல பசுக்களின் நெய் கொண்டு இடுவது சாத்விக தீபம். வெள்ளாட்டு நெய் நல்லெண்ணெய் கொண்டு இடுவது ராஜச தீபம். எருமை நெய் கொண்டு விடுவது தாமச தீபம் ஆகும். விருட்சங்களின் விதைகளில் உற்பத்தியான ஆமணக்கு எண்ணெய், இலுப்பை நெய், கடலை எண்ணெய் முதலியன கொண்டு இடுவது பைசாச தீபம் ஆகும். தாமச தீபத்தை விட பைசாச தீபம் இழிந்ததும் யோக்கியம் இல்லாததும் ஆகும் என்று சிவாகமங்களிலே கூறப்படுகின்றது. தீபத்திற்குரிய திரிகள் தாமரை நூல் அல்லது பருத்தி நூல் கொண்டு செய்ய வேண்டும். சிவாலயங்களிலே கெட்ட நாற்றமுள்ள எண்ணெய், கலப்பட எண்ணெய், ரசாயனங்களிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய், மெழுகுவர்த்தி முதலிய அனாச்சார பொருள் கொண்டு தீபம் இடக்கூடாது. அப்படி இடுவது குளிக்கப் போய் சேறு பூசிக்கொண்டது போல ஆகிவிடும். இப்படிப்பட்ட அனாச்சார பொருட்கள் கொண்டு தீபம் ஏற்றுவது நரக பிராப்தி தான் கொண்டு வந்து கொடுக்கும். இப்படி விதிப்படி தீபம் ஏற்றும் போது அந்த தீபம் ஒரு அங்குலம் வளர்த்து எரிவது அற்பம், 2-3 அங்குலம் மத்தியமம், அதற்கும் மேற்பட்டு பிரகாசித்தால் அது உத்தமம். காலை, உச்சி, மாலை என்னும் 3 காலங்களிலும் தீபங்கள் நன்னான்கோடு பூஜிப்பது அதமத்தில் அதமம். காலை உச்சிகளில் 4 தீபங்களும் மாலை காலத்தில் 8 தீபங்களும் இட்டு பூஜித்தல் அதமம். 3 காலங்களிலும் 12 தீபங்கள் இடுவது மத்திமத்தில் அதமம். 24 தீபங்கள் இடுவது மத்திமத்தில் மத்திமம். சங்ககாசல துணிகளோடும் அருக்கிய புஷ்பங்களோடும் 36 தீபங்கள் இடுவது மத்திமத்தில் உத்தமம். 70 தீபங்கள் ஏற்றி பூஜிப்பது உத்தமத்தில் அதமம். 3 காலங்களிலும் 2 மரக்கால் அரிசி கொண்டு செய்யப்பட்ட ஹவிஸ் பாயசம், சித்ரானம் என்பவற்றையும் அதே அளவு சுத்த அன்னத்தையும் படைத்து அர்த்தஜாமத்திலும் அவ்வாறு நைவேத்தியம் செய்து 34 வாத்தியங்கள் முழங்க 200 தீபங்கள் இட்டு பூஜிப்பது உத்தமத்தில் மத்திமம். 10 மரக்கால் அரிசி கொண்டு செய்த நைவேத்தியம் படைத்து 50 வாத்தியங்களும் 32 உபச்சாரமும் 50 ருத்ரகணிகையர் நிருத்தங்களும் அமைய காலை, உச்சி, மாலை என்று 3 காலங்களிலும் 500, 1000, 10,000 தீபங்களை ஏற்றி பூஜிப்பது உத்தமத்தில் உத்தமம் ஆகும். இப்படி சிவாகம விதிப்படி சிவாலயங்களிலே எண்ணற்ற தீபங்களை ஏற்றி பூஜித்ததனால் உண்டாகும் பலன் அது அளவிட முடியாதது. இவ்வாறு சிவாகம விதிப்படி சிவாலயங்களிலே எண்ணற்ற தீபங்களை எண்ணற்ற வேளை எண்ணற்ற நாட்கள் ஏற்றி பூஜித்ததனால் உண்டாகும் பலன் திரு அருணாச்சலத்தில் கார்த்திகை மாதத்தில் இடப்படும் தீப தரிசன மாத்திரையே உண்டாகும் என்றால் கார்த்திகை தீபத்திற்கு நெய், திரி முதலியன உபச்சரித்தவர்கள் பெரும் பயனை இவ்வளவு என்று அளவிட்டு சொல்ல முடியுமா? தீப தத்துவத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.